வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான புத்துணர்வு தரக்கூடிய கோடைக்கேற்ற ஜூஸ் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த ஜூஸினுடைய மருத்துவத்தன்மைன்னு நம்ம பார்த்தோன்னாங்க, கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய மயக்கம், சோர்வு, தலை சுற்றல், பித்தம் இந்த மாதிரி பல பிரச்சனையை சரி செய்யறதுக்காட்டுங்க. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, உடல் எடையை சரி செய்யறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. வாரத்தில் ஒரு முறைங்கிறது இருமுறை எடுத்துக்கலாம். இந்த வெய்ய காலத்தில் டெய்லியுமே எடுத்துக்கலாங்க, ரொம்ப நல்லது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு டம்ளருக்கு ஜூஸ் செய்யறதுனாலங்க இந்த சைஸில் உள்ள நெல்லிக்காவை ஒன்று பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே சிறுதுண்டு இஞ்சி, அரை பிடி அளவுக்கு புதினா தழை, இது கூடவே சிறிதளவு உப்பு, இது கூட சுவைக்கு வேண்டி நாட்டு சர்க்கரை. உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நாட்டு சர்க்கரை, நார்மல் சர்க்கரை இல்லாட்டி பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாங்க. தேனும் கூட கலந்து குடிச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. வடிகட்டி எடுத்துக்கலாம். இது கூட ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். இப்போ அரைச்சி வடிகட்டியாச்சுங்க. இது கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு புளிப்பு சுவை தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிழிஞ்சு விட்டுக்கலாம் எலுமிச்சம்பழ சாறை. டேஸ்ட்டு பார்த்துட்டு இனிப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. இது கூடயே அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் கூடுதலாக ஊற வச்ச சப்ஜா விதை ஒரு மணி நேரம் பக்கம் ஊற வச்சுருக்கேங்க. ஜில்னஸ்க்கு வேண்டி மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் சத்தான மருத்துவ குணம் கொண்ட கோடைக்கேற்ற புத்துணர்வு நிறைஞ்ச ஜூஸ் செய்துட்டேங்க. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய மயக்கம், சோர்வு, தலை சுற்றல், பித்தம் இந்த மாதிரி பல பிரச்சனையை சரி செய்யறதுக்காட்டுங்க. உடல் சூட்டை தணிக்கிறதுக்கு, உடல் எடையை சரி செய்யறதுக்கு இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.